Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. தாராவை பற்றி இருக்கிற எல்லா விஷயமும் நம்ம சூர்யாவுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம தாரா வந்து எதுக்காக நம்ம ரூமுக்கு வந்திருக்காங்கன்னு மாரி வந்து தந்திரமான முறையில் யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம ரூமில் அப்படி என்ன இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்காக தான் வந்திருப்பாங்க, என்னவா இருக்கும், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு விஷயம் தோணுது. இந்த ரூமில் வந்து எதுவும் இருக்குன்னா என்ன ஏதுன்னு சரியாக நமக்கு தெரியலையே, தேவியம்மா நீங்களே வந்து காட்டுங்களேன், தாரா எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தை வந்து பக்கத்தில் இருக்கிற செல்ஃபோனை வந்து எடுத்து மாரி கையில் வந்து கொடுக்குறாங்க. அப்போனா இதை எடுக்க தான் வந்திருக்காங்களா தேவியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் ஆதாரம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து ஆன் பண்ணால் மார்க்கோட ஃபோட்டோ இருக்குது. மார்க்கோட ஃபோட்டோ இருக்குன்னா நம்ம சூர்யா வந்து இந்த ஃபோனை தானே காணும்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போனா இந்த விஷயத்தில் தான் ஏதோ ஒரு ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு அந்த ஃபோனை வந்து ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஓப்பன் பண்ணோன்னே இந்த ஃபோனில் என்ன இருக்குன்னு தெரியலையே, அப்படி மார்க் என்ன சொல்லியிருக்காங்கன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பாட்டமாக இருக்கிறப்ப அந்த வீடியோ வந்து பார்த்துட்றாங்க. நம்ம மாரி மார்க் வந்து பேசுகிறாங்க, நீங்கள் கையில் வச்சிருக்கிற தேவி அம்மா தான் உங்களோட உண்மையான குழந்தைங்கிற மாதிரி மார்க் வந்து சொல்லிடுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் ஏகப்பட்ட ஆதாரம்லாம் இருக்குது, அந்த வீடியோவும் பாருங்கள், என்னால் முடிஞ்ச நன்மையை கடைசி நேரத்தில் உங்களுக்காக வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு சில மார்க் வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக பார்த்துட்றாங்க. இது மட்டும் ஹஸ்பண்டு சாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது, அப்பப்பா இந்த விஷயத்தை வந்து என்ன ஆதாரம் வச்சுருக்காங்கன்னு சொல்லி அடுத்ததையும் பார்த்து முடிச்சிடுறாங்க. உடனே கீழே வந்து குடுக்குடுன்னு வந்து நம்ம மாறி வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே இங்கே எல்லாரும் வாங்க வாங்கங்கிற மாதிரி கத்துனோன்னே ஹாசினி வந்து கேட்குறாங்க, என்ன பிரச்சனை மாதிரி, எல்லாத்துக்கும் வந்து தீர்வு வந்து கிடச்சிருச்சு, அடுத்தது ஆதாரம் மூலியமாக சில பேரோட முகத்திரையை கிழிக்க போகிறேன், அப்போனா நம்ம தாராவோட முகத்திரையை தான் கிழிப்பாங்கிற மாதிரி ஹாசினியும் ஸ்ரீஜாவும் வந்து சந்தோஷமாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. பார்வதியும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. வந்தோன்னே வந்து யாருக்குமே ஒன்றும் புரியலை, என்ன ஆச்சுமா, எதுக்காக வந்து இப்படி வந்து கத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி என்ன தான் ஆச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இனிமேட்டு நமக்கான பிரச்சனை எல்லாமே வந்து தீந்துருச்சு அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க நம்ம மாறி. ஹஸ்பண்ட் சார் வாங்களேன், இத்தனை நாளாக நீங்கள் ஒரு கருப்புருவத்தோட மனைவி வந்து தேடினீங்களே, அது யாருன்னு நான் இப்போ சொல்ல போகிறேன்னொன்னே தாராக்கும் சங்கரபாணிக்கும் ஒன்றும் புரியல. சிஸ்டர் இவ்வளோ நாளாக அமைதியாக இருந்தா இந்த ஃபோர்ஸாக வந்து கத்துனானா இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஆதாரம் இருக்கும், மார்க்கோட ஃபோனை வந்து எடுத்து வீடியோலாம் பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன், இப்போ என்ன பண்ண போகிறீங்க, எனக்கும் ஒன்றும் புரியலடா அப்படின்னு சொல்லும்போது நீ எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, அமைதியாக இருக்க மாட்டியான்னு தாரா வந்து பேசுகிறாங்க. இனிமேல் நீங்கள் பேசுகிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது, அந்த இது யார் என்ன ஏதுன்னு நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வந்து ப்ளே பண்ணுறாங்க. மார்க் வந்து சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்டோன்னே வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த ஃபோன் எப்படி நமக்கு வந்து கிடச்சிச்சு ஒன்றும் புரியலையே, இதுக்கே வந்து நீங்கள் ஆச்சரியப்படுறீங்க, ஆனால் கடவுள் வந்து நல்ல வழியாக தான் நமக்கு காட்டியிருக்காப்புல. ஓகே மாதிரி இந்த வீடியோ பார்த்தோன்னே வந்து மார்க் வந்து நமக்கு நல்லது செஞ்சுருக்காப்புல, அந்த இன்னொரு லேடி யாருன்னு நமக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது, கண்டுபிடிச்சிட்டியா ஹஸ்பண்ட் சார், இந்த வாய்ஸை வச்சு நீங்களே வந்து கேட்டுப்பீங்க, பக்கத்தில் இருக்கிற எல்லாரும் இதுக்கு சாட்சி. மார்க்கு கிட்ட அவங்க பேசி பணம் கேட்குறது எல்லாமே வந்து நான் சொல்கிறேன், நீ தான் வந்து பத்திரமா வந்து தேவி அம்மா வந்து நீ தான் பார்த்துக்கணுன்னு தாரா வந்து மார்க்கு கிட்ட கோவமாக வந்து பேசுகிறாங்க. எவ்வளோ காசு வேணாலும் தந்துடுறேன், அவங்க நிம்மதியாக இருக்கக்கூடாது, இதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன்னு சூர்யாவுக்கு என்றைக்குமே தெரியக்கூடாதுன்னு அந்த இடத்துல வந்து வாய்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்டுறாங்க. அப்போ நான் இத்தனை நாளாக நீங்கள் தான் இது மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்களா சி அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து கண்ணா அப்படின்னு வந்து தாராவை வந்து கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சூர்யா வந்து திட்டுறாங்க. இப்போயே வந்து நான் அதிகாரி கால் பண்ணுறேன்னு சொல்லி அதிகாரிக்கும் கால் பண்ணிடுறாங்க. இந்த ஆதாரத்தை வந்து அப்படியே வந்து எல்லாருக்கும் அமுச்சு வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் அதிகாரி வந்துடுறாங்க. இத்தனை நாளாக உங்கள் வீட்டில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கான முழு காரணமும் வந்து இவங்க தானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, யாரோ இந்த இதை வந்து பொய் சொல்லியிருக்காங்க சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கதை வந்து தாப்பா வந்து போட்டுக்கிறாங்க. நம்ம தாரா அப்பன்னு பார்த்து கதவை வந்து சிஸ்டர் எப்படி இருந்தாலும் காப்பாற்றுறோம், எங்களாலலாம் வர முடியாது, இனிமேட்டு அவங்க இருந்தாங்கன்னா பெரிய பிரச்சனையாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து தாரா வந்து அப்படியே விட்டுறாங்க போல இருக்கு. உடனே வந்து குடுகுடுன்னு வந்து நம்ம சங்கரபாணி மட்டும் எப்படியோ கதவை வந்து உடைச்சிடுறாங்க. உள்ளே போய் பார்த்தா வந்து தாரா வந்து இது மாதிரிலாம் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம சங்கரபாணி. ஒரு வேளை இது கனவாக இருந்தால் தாராவோட கனவாக தான் இருக்கும். இவ்வளோ சீன் வந்து இவ்வளோ குயிக்காக வருமா என்னன்னு தெரில. தாராவோட கனவாக இருந்தால் அந்த ஃபோன் இனிமேட்டு இருக்கவே கூடாதுன்னு தான் யோசிப்பாங்க. இது உண்மையாக இருக்குமா இல்லை கனவாக இருக்குமான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.